அட்வைஸ் பண்ணா என்ன திரும்ப துரத்தி துரத்தி என்னப்பா என்ன மாட்டி விடுறீங்க. கார்த்திக், நீ என் நண்பன், நீ என் கூட இருந்து வேலை பார்த்தவர், நானே ஒதுங்கி எப்படியாவது எங்கேயாவது தப்பிச்சு போயிடலான்னு. புஸ்ஸி ஆனந்தை பத்தி நான் சொல்லலை. ஏன்னா அவர் நாங்கெல்லாம் நாங்க வச்ச ஆள் அவர். நான் எஸ்சிசி எல்லாம் வேலைக்கு வச்ச ஆளு. நான் அவரை பத்தி ஏதாவது சொன்னா அது இனி பொறாமையில சொல்றாங்கிற மாதிரி வந்துடும். நீங்க திமுக சொல்றீங்க, விஜய் தந்தா நான் யார் பக்கம் போறது? நான் விஜய் தந்தா யார் பக்கம் போறது? தரல. கன்னியாகுமரி தொகுதி அது யார் எனக்கு வாய்ப்பு தந்தாலும் சரி தரலாட்டும் சரி, கண்டிப்பாக நான் அந்த தேர்தல் களங்காணுவேன். உண்மையை சொல்லிடுறேன், உண்மையை பேசிடுறேன். எனக்கு வந்து என்னை வேலைக்கு வைத்தவர் என்ன வந்து எஸ் ஏ சந்திரசேகர். நான் உண்மையை பேசுறேன். என்ன வேலைக்கு வைத்தவர் என்னுடைய குருநாதர். எனக்கு என்னுடைய முதலாளி வந்து எஸ்சிசி தான். அவர் விஜய்க்காக என்ன வேலைக்கு வச்சார். நான் எப்பவுமே விஜய், அவங்க விஜய் பெரிய ஸ்டார் ஆனா கூட எல்லாமே நான் கீழ்ப்படிதல் வந்து எஸ் ஏ சந்திரசேகருக்கு தான். பத்திரிகை சகோதரர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு பத்திரிகை துறையில் இருந்தவன், பிஆர்ஓ இருந்தவன். ஒரு சில காலமாக நான் வந்து ஒரு சினிமாவை விட்டு என்னுடைய ஒரு சொந்த பகுதிகளில் கலப்பை மக்கள் இயக்கம் என்னும் ஒரு இயக்கத்தை தொடங்கி அந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள், கலையரங்கங்கள், வகுப்பறைகள், விளையாட்டரங்கங்கள், இப்படி ஒரு மக்களை சார்ந்து ஒரு சிறந்த பணியை செய்து கொண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் எனக்கு வந்து உங்கள் அனைவருக்கும் தெரியும், நிறைய பேர் கேட்டாங்க அப்பவுமே, அதிகபட்சமாக அரசு பள்ளிகளுக்கு நான் வந்து கலையரங்கம் கட்டி கொடுத்ததால் மாண்புமிகு அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி அவர்கள் எனக்கு வந்து சிறந்த கல்வி சேவையாளர் விருதை அவரும் சபாநாயகர் அவர்களும் திருநெல்வேலியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில எனக்கு அந்த ஒரு விருதை தந்ததை மிகப்பெரிய பாக்கியமாக நான் நினைச்சேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன நடந்ததுன்னா, தமிழக அரசு சார்பாக அனைத்து கட்சி கூட்டத்துல நான் தொடங்கி ஒரு 5-6 வருஷம் தான் இருக்கும் கலப்பை மக்கள் இயக்கம். எனது இயக்கத்தையும் ஒரு கட்சியாக அங்கீகரித்து அவங்க வந்து அவங்களுடைய அனைத்து கட்சி கூட்டத்துக்கு என்னை அழைத்தார்கள். அழைத்து என்னுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டார்கள். தென்பகுதியில் உள்ள பிரச்சனைகளை பற்றிலாம் நான் சொன்னேன். இப்படி ஒரு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைச்சதை பற்றி என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் ஒரு சிலர் கேட்கும்போது எனக்கு அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு அவசரமா ஊருக்கு அங்கே ஒரு சில அடிக்கடி இந்த ஸ்கூல் விழாக்கள் அது இதுன்னு கலந்துக்கிறனால அந்த அப்பாயின்மெண்ட் இருந்தனால உடனே கிளம்பிட்டேன். இப்போ இந்த தடவையாவது எப்படியாவது பண்ணணும்னு பாபு சொன்ன உடனே நான் வந்து நம்ம பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய இயக்கம் எப்படி, நான் என்ன செய்துக்கிட்டு இருக்கேங்கிறத பற்றி சொல்லணுங்கிறதுக்காக சொன்னேன். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க, அவ்வளவுதான்.
செல்வகுமார் சார், அதாவது விஜய் வந்து இன்னைக்கு அரசியலுக்கு போயிருக்காரு, பெரிய அளவுல நிற்கிறாரு அரசியல்ல, வர எலெக்ஷன் நிற்கிறதா அறிவிச்சிருக்காரு. நீங்க வந்து அவரை சின்ன குழந்தையிலிருந்து வளர்த்தவர், அவர் ஹீரோவா ஆகுறதுக்கு அன்னைக்கு பாடுபட்டவர். இப்போ ஏன் அவர் கூட அவர் சக்சஸ் ஆகுற வரைக்கும் அவர் கூட இருந்துட்டு இப்போ அவர் அரசியலுக்கு போன பிறகு அவர் கூட ஏன் இல்லை?
இது நீங்க எப்படி கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும் மீரான் சார். இது வந்து என்னன்னா சார், எப்பவுமே எல்லாருமே எல்லார் கூடலும் எப்பவுமே இருந்துட முடியாது. அது ஒரு குடும்பமா இருந்தா கூட இருக்க முடியாது. ஏதோ ஒரு கால சூழல் அங்கங்க அவங்கவுங்க வேலை பளுவோ இல்லை வேலையோ ஏதோ ஒரு காரணங்களால பிரிஞ்சு போறது வழக்கம்தான். இப்ப நான் வந்து ஒரு புலிங்கிற திரைப்படம் நான் தயாரித்து எடுத்தது உங்க அனைவருக்கும் தெரியும். அந்த படம் மூலமாக நிறைய ஒரு இழப்புகள் எல்லாம் நான் சந்திச்சேன். இருந்தாலும் என்னுடைய நேர்மை, நான் எதுவுமே யாருக்குமே எந்த ஒரு கடனோ பிரச்சனையோ இல்லாம அதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு எனக்கு உழைப்பு மீது அதிக நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை வைத்துக்கொண்டு நான் வந்து இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும். விஜய் அவர்கள் கூட இருக்கும்போதும் நான் வந்து அதிகமாக சர்வீஸ் செய்வதற்கு என்னதான் அவங்க அப்பாவும் சரி அவரும் சரி என்னை விட்டு என்னை வேலை பார்க்க வைப்பாங்க. அந்த அடிப்படையில் எனக்கு இருந்த என் திறமையை வைத்தும் நான் ஒரு பத்திரிகை பேசிக் பத்திரிகையாளர், அதனால நான் எப்படியாவது இந்த மக்களுக்கு ஒரு சிறந்த தொண்டாற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தில் விஜய் அவர்கள் பயணப்பட்டது ஒரு காலகட்டம் என்றால், அடுத்த காலகட்டம் என்னுடைய பணி ஒரு நல்ல சர்வீஸ்ல இருக்கணுங்கிறது தான். நீங்க கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்துல நீங்க போய் பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 2-3 விருது அரசு சார்பாகவும் கலெக்டர்கிட்டே வாங்கியாச்சு. மிக சிறந்த அளவில் என்னுடைய தொண்டு போயிட்டு இருக்கு. அதனாலதான் இப்பொழுது சமீபத்துல நடந்த ஒரு அந்த தென்குமரி கல்வி கழகத்துல செயலாளராக போட்டியிட்டேன். நமது சிவந்தி ஆதித்தனார் அவங்க பேர்ல அந்த கல்லூரி இருக்கு, வைகுண்டர் பாலிடெக்னிக்கல் எல்லாமே இருக்கு. அதுக்கு செக்ரட்டரியா அதிக ஓட்டு வித்தியாசத்துல நான் ஜெயித்தது காரணமே நான் செய்து கொண்டு இருக்கின்ற அந்த தொண்டு தான். விஜய் அவர்கள் நிச்சயமாக பெருசா வர வேண்டும். ஏன்னா அவர் என்னுடைய கூட பிறந்த சகோதரர் மாதிரி. அவர் வளர்ச்சி எனக்கு பிடிக்கும். ஏன்னா என் கூட இருந்தவங்க வளர்ந்தா எனக்கு நல்லது தானே. அவர்கிட்ட வேலை பார்த்து வளர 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 நான் அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
கூப்பிட்டா போவீங்களா?
கூப்பிட்டாங்கன்னா கூப்பிடணும் இல்லையா? நான் அதை பத்தி எப்படி சொல்றது? ஏன்னா நான்
இல்ல, நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர் நீங்க.
ஆமா
இப்போ வந்து இந்த 2000 அடுத்த வருஷம் வந்து தேர்தல் வரப்போகுது. நீங்க அவருடைய கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. தலைவர்கள் அப்படிங்கிற பொறுத்த கூட்டணியில சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
முன்ன தம்பி சொன்னது அரசியல் கட்சின்னு நான் தொடங்கல, இது ஒரு சமூக இயக்கம். கலப்பை மக்களுக்குங்கிறது இந்த சாதாரணப்பட்ட ஒரு ஏழை விவசாயிகளுக்காக, பின்தங்கிய ஏழை மாணவர்களுக்காக தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம். அது நான் ஒரு பெரிய அரசியல் கட்சியை பிரகடனப்படுத்தல. ஆனா எனக்கு ஒரு அங்கீகாரம் தந்துட்டு இருக்காங்க. இந்த அடிப்படையில நம்ம என்ன ஒரு முடிவு எதுவுமே எடுக்க முடியாது. ஏன்னா நான் வந்து ஒரு சமூக அக்கறையோட சேர்ந்து கொண்டு இருக்கிறேன்.
தமிழக அரசு உங்களை அழைச்சதே ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கிற அடிப்படையில தான் உங்களை வந்து அழைச்சது. நீங்க இயக்கம் கட்சியில இயக்கம்.
இல்ல இயக்கம் தான் ஒரு, அதாவது அந்தந்த ஏரியாவில் யாரு ஒரு நல்ல சர்வீஸ் பண்ண அவங்ககிட்ட கருத்து கேட்க தானே கூப்பிட்டுருக்காங்க. நான் வந்து ஒரு இயக்கமா இருந்தது, அவங்க ஒரு அரசியல் கட்சிங்கிற அளவுக்கு எனக்கு ஒரு அந்தஸ்தை கொடுத்துருக்காங்க. அதுக்கு நான் தமிழக முதலமைச்சருக்கு பாராட்டு சொல்லதான் கடமைப்பட்டிருக்கேன்.
செல்வகுமார் சார், நீங்க விஜய் சார் கூட ரொம்ப வருஷம் கூட இருந்திருக்கீங்க. அவரோட பலம் என்ன அவருடைய எல்லாம் தெரியும். 2026 தேர்தலில் அவர் சட்டசபையில சிஎம்ஆ ஜெயிப்பாரா, தனித்து போட்டியிடணுமா, கூட்டணி வேணுமா, இல்ல அதுக்கு அடுத்த தேர்தலையாவது சிஎம்ஆ ஜெயிப்பாரா? உங்களுடைய என்ன ஓட்டம் எப்படி?
இல்ல அவர் ஒரு ஃப்ரெஷ் கேண்டிடேட். இன்னைக்கு தமிழக மக்கள்கிட்ட இருந்து நான் எப்படி கேள்விகள் கேட்பேன்னு நான் தமிழக மக்கள்கிட்ட இருந்து இன்னைக்கு ஏதாவது ஒருத்தர் புதுசா வருவாங்களா, இது ஒரு மாற்று சிந்தனையாளர்கள் யாராவது வருவாங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் நடுநிலையாளர்கள்ட்ட இருக்கு. எனக்கே அது இருக்கு. அந்த அடிப்படையில் அவர் வரும்போது அவர் சிறந்த நிர்வாகம் செய்தால் கண்டிப்பாக தமிழக மக்கள் ஒரு வெற்றிடத்திற்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பார்கள் என்பது என்னுடைய நம்பிக்கை.
இல்ல கூட்டணியா தனித்து போட்டியா? அவர் கூட்டணி மாதிரி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. ஒரு பெரிய திமுக, அதிமுக, பிஜேபி எல்லாம் மீறி அவரால் தனித்து போட்டிட்டு ஜெயிக்க முடியுமா?
அது இப்போ அரசியல் களம் இன்னும் சூடு பிடிக்கல. அரசியல் நேரம் நெருங்க நெருங்க அதுக்கான முடிவை அவர் எடுப்பாரு. நீங்க விஜய்கிட்ட கேட்கக்கூடியதெல்லாம் யார்கிட்ட கேட்குறீங்க?
இந்த கலப்பை மக்கள் இயக்கம் விவசாயிகள் சார்ந்த ஒரு இயக்கம் உங்களோடது. இப்போ வந்து அந்த எம்புரான் படத்துல வந்து முல்லை பெரியார் பத்தி தப்பா ஒரு வசனம் இருக்கிறதாவும் விவசாயிகள் எல்லாம் போராட்டம் தொடங்கியிருக்காங்க தென் மாவட்டத்துல.
ஆமா ஆமா.
இந்த கோபுரம் சிட்பண்ட்ஸ் வாசல் இருந்து நடக்குது. அதுக்கு உங்களோட கருத்து என்ன சார்?
இது ஒரு கிட்டத்தட்ட இந்த தமிழக விவசாயிகள் எனக்கு தெரிஞ்சு வஞ்சிக்கப்படுகிறார்கள் தான் நான் நினைக்கிறேன். ஒரு பெண்ணை குயிக்கு என்பவருடைய அந்த ஒரு செயல்பாடுகள் வந்து மதுரை சார்ந்த மாவட்டங்கள், கிட்டத்தட்ட தேனி, கம்பம் போன்ற மாவட்டங்கள் முன்ன வறண்ட பகுதியா இருந்தனால அவர் வந்து ஒரு பொறியாளராக இருக்கும்போது இந்த மக்களுடைய வறுமையும் அவங்க திருடர்களாக இருக்கிறத பார்த்து அந்த காரணம் வந்து அந்த வறட்சி என்பதை கணக்கில் கொண்டு வேஸ்டா போகிற தண்ணி ஒரு அணை கட்டுனா இந்த மக்களுக்கு உதவியாக இருக்க என்பதற்காக கட்டப்பட்டது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனால் காலப்போக்கில் சில நடிகர்கள், சில அரசியல் பிரமுகர்கள் இதை ஒரு அரசியலாக்க பார்க்கிறார்கள். அதாவது ரெண்டு மாநிலமும் உங்களுக்கு தெரியும், ஒரு அண்ணன் தம்பி மாதிரிதான். இங்க உள்ளவர்கள் அங்க இருக்காங்க, அங்க உள்ளவர்கள் இங்க இருக்காங்க, இங்க உள்ள பெண்ணை அங்க எடுக்கிறாங்க, அங்க உள்ள பெண்ணை இங்க எடுக்கிறாங்க, இங்க உள்ள நடிகர்கள் அங்க நடிக்கிறாங்க, அங்க உள்ள நடிகர்கள் இங்க நடிக்கிறாங்க. மம்முட்டி, மோகன்லால் அவர்கள் ஜெயராம் படம் எல்லாம் இங்க ரிலீஸ் ஆகுது, இங்க உள்ள படங்கள்லயும் நடிக்கிறாங்க. அப்ப இங்க உள்ள நடிகர் விஜய், நடிகர் விஜயுடைய படங்கள், ரஜினி சார் படம், கமல் சார் படம் எல்லாம் அங்கேயும் ஓடுது. அப்போ இது ஒரு தாயினுடைய இரண்டு பிள்ளைகள். இந்த ஒரு ஒற்றுமை சீர்குலைக்கு எந்த ஒரு நடிகர் முயற்சி பண்ணால் நாங்கள் கண்டிப்பாக கலப்பை மக்கள் இயக்கம் கண்டனம் தெரிவிப்போம். முன்னால பிருத்திவிராஜ் இதே ஒரு செயலை செய்தார். அப்பொழுதும் துணிச்சலாக அறிக்கை கொடுத்தது நான் தான். இப்பொழுதும் துணிச்சலாக நான் சொல்லுகிறேன், பிருத்திவிராஜ் போன்ற நடிகர்கள் ரொம்ப கவனமாக கையாள வேண்டும். இது ஒரு கத்தி மீது நடப்பது போன்றதுதான். ரெண்டு சகோதர பாசத்தை தயவு செய்து பிரித்து விடாதீர்கள். அது எந்த நடிகராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இது ஒரு விவசாயிகள், ஏழை பாட்டாளிகளுடைய பிரச்சனை. இந்த பிரச்சனையில் அனாவசியமாக ஏதாவது கருத்து தெரிவிப்பது அது ஒரு தவறான விஷயம். அது எந்த நடிகர்களாக இருந்தாலும் சரி, எந்த அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி. ஏன்னா காவிரி இன்னைக்கு வர கர்நாடகத்து தமிழ்நாடு பிரச்சனை, சகோதரர்களாக அங்கேயும் இருக்கும் இங்கேயும் இருக்கும், இன்னைக்கு வர போராடுறாங்களே தவிர அந்த பிரச்சனைக்கு முடிவு வரவில்லை. அதனால் பிரச்சனைக்கு தீர்வு தானே வேண்டும். அந்த தீர்வுக்கு எல்லாரும் முயற்சி செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
சார், பிடிஎஸ் சார், நீங்க பிஜேபிலையும் தமிழிசை சவுந்தரராஜன் இவங்க இருந்திருக்கீங்க.
ஆமா
டிஎம்கேலையும் இன்னைக்கு வந்து உங்களுக்கு விருதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆமா.
ஆனா நீங்க எஸ்சிஎஸ்சி அளவுக்கு விஜயோட லைஃப்ல பங்கெடுத்தது.
ம்
நீங்க இப்போ விஜய் பாத்தீங்கன்னா முதல்வராகட்டும் பிரதமராகட்டும் ஒரு மரியாதை இல்லாம அவரை இன்னைக்கு எம்ஜிஆரோட ஒப்பிடுறாங்க. ஆனா எம்ஜிஆர் வந்து கருணாநிதி சொன்னதுக்காக காரை விட்டு பணத்தை இறக்கி விட்டாரு. ஆனா இவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்றாரு, மோடிக்குன்னு நக்கலா பேசுறாரு மேடையில.
ம்
ஒரு சீனியரா நீங்க அரசியல்ல நீங்க ஒரு சீனியர் தான், ஒரு அட்வைஸ்.
ம்
நீங்க இருந்த வரைக்கும் பத்திரிகையாளர்கள் பிரமாதமா சந்திச்சாரு விஜய். இப்ப சந்திக்கிறதே இல்லை.
ம்
அவருக்கு ஒரு அட்வைஸ் கொடுங்க.
அட்வைஸ் பண்ணா என்ன திரும்ப துரத்தி துரத்தி என்னப்பா என்ன மாட்டி விடுறீங்க. ஏ கார்த்திக், நீ என் நண்பன், நீ என் கூட இருந்து வேலை பார்த்தவர், நானே ஒதுங்கி எப்படியாவது எங்கேயாவது தப்பிச்சு போயிடலான்னு அதை கேளுங்க. அதான் சினிமாங்கிறது. லைட் ஆஃப் பண்ண
லைட்டை போடுங்கப்பா.
கார்த்திக் என் கூட ஒற்றுமையா இருந்து சினிமா விட்டு போனா கேளுங்க, நான் சொல்றேன். சினிமா என்பது உங்களுக்கு தெரியும், நிறைய பெரிய பெரிய ஜாமான்களோட எல்லாம் நான் இருந்திருக்கிறேன். அது பாரதி ராஜா சாரா இருக்கட்டும், பாலச்சந்தர் சாரா இருக்கட்டும், நீங்க பெரிய பெரிய ஜாமான்கள், ஜிவி சார், பெரிய பெரிய ஆளுமை உள்ளவங்களே சினிமாவில வந்து தயாரிப்பாளர்களாக கண்டிப்பா வெற்றி பெற முடியாது சார். 100க்கு நான் சொல்றேன் ஒரு 90-92% சொல்றேன். ஏன்னா அவ்வளவு கூடயும் படங்கள் PRO பண்ணியிருக்கேன், மார்க்கெட்டிங்ல இருந்திருக்கேன், டிஸ்ட்ரிபியூட்டரா இருந்திருக்கேன். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, தயாரிப்பு பண்றவங்க அந்த குடும்பங்கள் பெரிய பெரிய குடும்பங்கள், அது KRG சாரா இருக்கட்டும், என்னால பல ப்ரொடியூசர்ஸ் சொல்ல முடியும், ஆளுமையாக இருந்தாங்க. அது எம்ஜி பிக்சர்ஸா இருக்கட்டும், அது லட்சுமி மூவி மேக்கர்ஸா இருக்கட்டும், கணக்கில்லாம சொல்ல முடியும். அதுவும் பெரும் பெரும் கோடீஸ்வரர்கள்லாம் அவங்க என்ன நிலைமையில இருக்கிறாங்க, அந்த குடும்பங்கள்லாம் எவ்வளவு வறுமையில பிரச்சனையில இருக்கிறாங்கிறத தெரிந்தவன். நானும் ஆசையில தான் இருந்தேன். இந்த சினிமாவில இருந்து ஒரு பத்திரிகையில இருந்து எனக்கு அவ்வளவு ஏக்கங்கள். ஒட்டச்சிட்டு பயங்கரமா படம் பண்ணி தான் நினைச்சேன். ஒரே டைம்ல 5 படம் பூஜை போடுற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணேன். ஆனால் சூழல்கள் பாருங்க, புலி எனக்கு வாய்த்த படங்கள், எனக்கு வாய்த்த அடிமைகள்ங்கிற மாதிரி பாருங்க. அடுத்த கட்டம் உடனே பார்த்தா ஜீவா வச்சு பண்றேன், போக்கிரி ராஜா. விதி முதல் படம் நல்லா இருக்குன்னு சொல்லி அவனுக்கு வாய்ப்பை கொடுக்குறோம், நல்ல கதைகளாக தான் சொல்றாங்க. ஆனா எடுக்கும்போது தோல்வியிட்டால் அதனுடைய முழு பழியும் முழு தோல்வியும் ஒரு தயாரிப்பாளர் மட்டுமே சார்ந்ததால் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதிலிருந்து, ஏன்னா நான் தாங்கிக்கிட மாட்டேன். நான் உங்களை மாதிரி ஒரு பத்திரிகையாளர் உண்மையா உழைச்சு உண்மையா எல்லாருக்கும் செட்டில்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வேற ரூட்டுக்கு, எனக்கு எல்லா துறையிலும் தெரியும், ரியல் எஸ்டேட் தெரியும், கன்ஸ்ட்ரக்ஷன் தெரியும், கன்சல்டேஷன் தெரியும், ஆன்மீகம் சம்பந்தமான ஜோதிடம் தெரியும், எதுல வேணாலும் என்னால சம்பாதிக்க முடியுங்க. இந்த துறையிலிருந்து பப்ளிக்கு ஏதாவது செய்யணுங்கிறக்கா அப்படி கொஞ்சம் ஒதுங்கினேன் சார். அதான் உண்மை.
இப்போ பொதுக்குழுல கலந்துகிட்ட எஸ்ஏசிஏ நேற்று பேட்டியில ஆனந்த கிளி கிளி கிழிச்சிட்டு ஆனந்தோட எதிரி, விஜயோட எதிரி ஆனந்த் தான் சொல்றாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க அப்பா பக்கமா மகன் பக்கமா?
பாத்தீங்களா அண்ணன் கேள்வி கேட்கறது இப்படி ஒரு அதான் இதை பாத்தீங்களா, நான் ரெண்டு பேரும் எனக்கு ஒண்ணுதான் சார். எனக்கு
இந்த பேச்சுல பேசுறேன்.
இந்த பேச
இல்ல, நான் இப்ப உண்மையை சொல்லிடுறேன், உண்மையை பேசிடுறேன். எனக்கு வந்து என்ன வேலைக்கு வைத்தவர் என்ன வந்து எஸ் ஏ சந்திரசேகர். நான் உண்மையை பேசுறேன். என்ன வேலைக்கு வைத்தவர் என்னுடைய குருநாதர், எனக்கு என்னுடைய முதலாளி வந்து எஸ்சிசி தான். அவர் விஜய்க்காக என்ன வேலைக்கு வச்சார். நான் எப்பவுமே விஜய், அவங்க விஜய் பெரிய ஸ்டார் ஆனா கூட எல்லாமே நான் கீழ்ப்படிதல் வந்து எஸ் ஏ சந்திரசேகருக்கு தான். ஆனால் விஜய் அவர்களை நான் மதிப்பேன். ஏன்னா அவர் நான் கூட இருந்து பணியாற்றியவர் இந்த உயரத்துக்கு வந்திருக்கிறார். ஆனால் எஸ் ஏ சந்திரசேகருக்கு நான் எப்பவுமே கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா என்ன வேலைக்கு வைத்தவர், வேலைக்கு வைத்த அந்த முதலாளிக்கு தான் நான் விசுவாசமாக இருக்க முடியும் என்பதற்காக அவரை நான் ரொம்ப மரியாதை கொடுத்து இன்னைக்கு வர அவருக்குடைய எப்பவும் நான் மரியாதை கொடுத்து அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேற என்ன சார்?
இன்னொரு கேள்வி, இதுதான் முக்கியமான கேள்வி. நீங்க வந்து கலப்பை இயக்கத்தோட அந்த கட்சியோட நிர்வாகி, வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தல், அந்த தேர்தலில் நீங்க போட்டி போடுறதுக்கு அங்க உள்ளவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அது சம்பந்தமா போஸ்ட்லாம் அடிச்சு விட்றாங்க, எனக்கு தெரியும். நீங்க எந்த கூட்டணியில டிராவல் பண்ணுவீங்க?
கேள்வி கண்டிப்பான நியாயமான கேள்வி, உண்மையான கேள்வி. எனக்கும் அதான் மாதிரி சினிமாவில் பெரிய ஆளா வரணும்ன மாதிரி அரசியலுக்குள்ள நான் அந்த பொது விஷயங்களை நான் தலையிட்டு நிறைய சவால்களை அங்கே சந்திச்சுட்டு இருக்கேன். எல்லாரும் கூட அனுசரணையா போயிட்டு இருக்கேன். நான் எப்பவுமே ரொம்ப நெகட்டிவா எங்கேயும் போக மாட்டேன். அந்த வகையில எனக்கு அந்த மக்கள் மீது ரொம்ப, அந்த மக்கள் மீது எனக்கு அன்பு இருக்கு. அவங்க அதை விட என் மேல அன்பா இருக்காங்க. நிச்சயமாக கன்னியாகுமரி தொகுதியில நான் போட்டியிடணுங்கிறது என்னுடைய ஆவல். அது உண்மைதான். அதை நான் மறைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. எனக்கு வாய்ப்புகள் யார் மூலமா எப்படி வருதுன்னு தெரியல. ஆனால் நிச்சயமாக கன்னியாகுமரி தொகுதியில் களம் காண்பதற்கான என்னுடைய முயற்சிகள் இருக்கும் கண்டிப்பாக. நான் பொய் சொல்றதுல விரும்பல. அந்த மக்களுக்கு இன்னும் ஒரு அதிகாரம் இருந்தா நிறைய சர்வீஸ் பண்ணலாம் இல்லையா? நியாயமான சர்வீஸுகள் அதிகமாக பண்ணலாம்னு அந்த மக்களே என்கிட்ட சொல்றாங்க. நிச்சயமாக 2026 கன்னியாகுமரி தொகுதி அது யார் எனக்கு வாய்ப்பு தந்தாலும் சரி தரலாட்டும் சரி, கண்டிப்பாக நான் அந்த தேர்தல் களம் காண்பேன்.
சார், இப்ப நீங்க வந்து விஜய் ரசிகர் கூட நீங்க டிராவல் பண்ணிருக்கீங்க, விஜய் மக்கள் இயக்கம் கூட டிராவல் பண்ணிருக்கீங்க.
ம்
இப்ப நீங்க மக்கள் இயக்கம் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க.
ம் ம்
சோ கலப்பை நான் இப்ப வந்து திமுக உங்களுக்கு ஃபுல் ஃபுல் சப்போர்ட் பண்றாங்க, எது பண்ணாலும் அவார்டு கொடுக்குறாங்க, ரிவார்டு கொடுக்குறாங்க.
ம்
சோ விஜயோட பல்ஸ் தெரிஞ்ச ஆளுங்க, சரிங்களா?
ம்
ஒருவேளை திமுக சேர்ந்து உங்களை வந்து விஜய்க்கு ஆப்போசிட்ல நிக்க சொன்னா நிப்பீங்களா?
இப்படி கேள்விகளை கேட்டு
இல்ல, என்னன்னா சின்ன வயசுல இருந்து பார்த்து விஜய் பல்ஸ் தெரியும், அவர் எப்படிலாம் ரியாக்ட் பண்ணுவாருன்ட்டு, அவங்க ரசிகர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணாலும் தெரியும் உங்களுக்கு. சோ ஒருவேளை வந்து திமுக வந்து டைரக்டா சொல்லிட்டா திமுக தான் எதிரிட்டார் விஜய் சார். அப்ப வந்து அவங்க வந்து ஒரு பிளே பண்ணாங்கன்னா, உங்களை வச்சு பிளே பண்ணாங்கன்னா நீங்க நிப்பீங்களா? திமுக
நிச்சயமா பிளே பண்றேன்னு சொல்ல முடியாது சார். என்னுடைய திறமையை புரிஞ்சுட்டு எனக்கு ஒரு அங்கீகாரம் யாரு தந்தாலும் சரி, அங்கீகாரம் தருவர்கள் கூட நான் களம் இறங்கி நான் களத்தை சந்திப்பேன். அது யாராக இருந்தாலும் சரி.
போட்டியாக பண்ணுவீங்க, விஜய்க்கு போட்டியாக பண்ணுவீங்க.
யாரு அப்படி நீங்க கேட்காதீங்க. யாரு வாய்ப்பு தந்தா விஜய் ஒருவேளை தரலாம்ல.
திமுக வாய்ப்பு கொடுக்குறாங்க சார் உங்களுக்கு, விஜய்க்கு ஆப்போசிட்டா இல்லைன்னு.
விஜய் கொடுக்கலாம் வாய்ப்பு.
நான் என்ன சொல்றேன், நீங்க திமுக சொல்றீங்க, விஜய் தந்தா நான் யார் பக்கம் போறது?
ஓகே, அதான்
நான் விஜய் தந்தா யார் பக்கம் போறது?
விஜய்
சார், உங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்பு வந்து பிஜேபி தரப்புல இருந்தா உங்களுக்கு வந்து வாங்க போனாதான் உங்களுக்கு பேச்சு இருக்கும். வேற எந்த கட்சியிலும் உங்களுக்கு தரப்படலாம் இல்ல.
அப்படியா
இப்படி ஒரு பிஜேபி வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்தா நீங்க ஏத்துப்பீங்களா?
சார்? நான் பிஜேபி திமுக அண்ணா திமுக எதுவுமே சொல்லலை. எனக்கு அங்கீகாரம் தந்து யார் தந்தாலும் சரி அவர்களோடு நான் கைகோர்ப்பேன். என்ன மதிச்சு எனக்கு ஒரு அங்கீகாரம் தராங்க இல்லையா, அது யாரா இருந்தாலும், அது ரொம்ப கீழே உள்ள சீமான் தந்தா கூட நான் கூட போயிடுவேன். ஏன்னா எனக்குன்னு ஒரு பலம் இருக்காங்க.
பிஜேபி நீங்க
பிஜேபி சார், அதான் சார், நான் இப்போ யார் பேரும் தனியா சொல்லக்கூடாது இல்லையா, 4 பேர் இருக்காங்க.
சீமான் சொல்லிட்டீங்களா பிஜேபி?
சீமான்கிற நீங்க சொன்னனால சொன்னேன். யார் தந்தாலும் போவோம் சார். எனக்கு ஒரு அங்கீகாரம் தரும்போது நான் போவேன் பிரதர். இதுக்காக தான் ஏங்கிட்டு இருக்கேன் பிரதர்.
Selvakumar sir,
BTS sir, இதே கன்னியாகுமரியில விஜய் நின்னா அவரை
யாரு எங்க இருந்து இவ்வளவு கேள்வி?
கன்னியாகுமரியிலே விஜய் நிக்கிறாரு. இல்ல இல்ல, நீங்க நிப்பீங்கல்ல, அதான் கேட்டேன். உங்களுக்கு அங்கீகாரம் ஒருவேளை அவரே சொல்வாருன்றீங்க, இல்ல அவர் உங்களுக்கு அவர் நிக்கிறாரு கன்னியாகுமரியில, நீங்க.
கன்னியாகுமரி தொகுதி, கன்னியாகுமரி தொகுதியில விஜய் அவர்கள் என்றால் அவருக்கு ஆதரவாக செயல்படுவேன். போதுமா? அங்க
Selvakumar sir, Selvakumar sir, queen வந்து அணை கட்டினார் சொன்னீங்கல்ல, அதுக்கு முன்னாடி இன்னொரு வார்த்தை விட்டீங்க.
ஆமா
அந்த அணை கட்டுறது எதுக்காக? திருடர்களுக்காக கட்டினாங்கன்னு சொன்னீங்க.
ஆமா.
இந்த திருடர்கள் யாரு?
திருடர்கள்னா ஒரு வறுமை இருக்கும்போது திருடர்கள் நீ சொல்லல. திருடர்கள்னா எப்படின்னா, நான் சொல்ற கேட்டுக்கிடுங்க. அந்த பகுதியில நிறைய வழக்குகள் வருது. நான் சொல்லிடுற பிறகு கேளுங்க. ஒரு வழக்குகள் வருது. அந்த வழக்குகள் எல்லாம் செக் பண்ணி பாக்குறாங்க. அன்றைய ஆளும் கட்சிகள் எல்லாருமே பெர்சன்டேஜ் ஆஃப் வழக்கு எதற்காக வருதுன்னா வறுமை, வேலை இல்லை. காரணம் அதுக்குதான் திட்டம் போடுறாங்க. அவங்களுக்கு ஒரு விவசாயத்துக்கோ ஒரு வேலை வாய்ப்புக்கோ வழி பண்ணிட்டா திருட்டுகள் அதிகமா நடக்கும். ஏன்னா பாவங்கள் அப்பாவிகள் திருடப்படுறார்கள், அவங்களுக்கு சொத்து கொள்ளையடிக்கப்படுகிறது. காரணம் வேலையின்மை. அப்ப அந்த வேலையின்மை சரி பண்ணணுங்கிறக்காக தான் பென்னி குயிக் அவர்கள் இந்த ஒரு சீரிய முயற்சியை எடுத்து பண்ணியிருக்காங்க. அந்த மக்கள் மீது உள்ள அன்பால செய்தது.
மனோஜ் பாரதிராஜா வந்து உங்க நெருங்கிய நண்பர், அவரை வச்சு நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நடத்திருக்கீங்க.
ஆமா,
சமீபத்துல அவர் மறைந்து போனார், அதை பத்தி
மனோஜி வந்து பாரதி ராஜா அவர்கள் வந்து உங்களுக்கே தெரியும், இதே இடத்துல ஒரு பெரிய ஃபங்க்ஷன் பண்ணேன். பாரதி ராஜா அவர்கள் எல்லாமே கூட நான் ஒர்க்கும் பண்ணியிருக்கேன். ஒரு மிகப்பெரிய இந்தியாவின் ஒரு எம்ஏ இயக்குனர்ல அவருடைய பையன் வந்து மனோஜ் அவர்கள், அவர் தொழிலில் கொஞ்சம் அவர் ஒரு பெரிய இடத்துக்கு வர முடியாத நேரத்துல என்ன அடிக்கடி அந்த அவர் ஒரு பாரதி ராஜா இன்ஸ்டியூட் இருக்கு இல்லையா, அங்க கூப்பிடுவாங்க. அப்ப அந்த அவர்கிட்ட நிறைய ஏக்கங்கள் இருந்தது. எப்படியாவது சினிமாவில சாதிக்கணுங்கிற அவருடைய வெறியை நிறைய டைம் சொல்லியிருக்காரு. ஆனால் எவ்வளவு பெரிய வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளுமை உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய உடம்பை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். நிறைய பேர் படி படி படின்னு சொல்றாங்க. வேலைக்கு போ வேலைக்கு போப்பா அப்படின்னு சொல்லுங்க. உன் உடம்பை கவனி, உடம்பை கவனி. உடம்புதான் சுவர் இருந்தால்தான் சித்திரம். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் நீங்க அவங்களுடைய பிள்ளைகளோ சகோதரர்களோ நண்பர்களோ நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டியது அவங்க உடம்பை நிச்சயமா நன்றாக பார்க்க வேண்டும். தினசரி ஒரு 2 மணி நேரமா நைட்டு தூக்கத்துல முடிச்சோம்னா அந்த பையனுடைய ஞாபகம் தான் எனக்கு வந்துட்டு இருக்கு. ஏன்னா எனக்கு அவனே மாதிரி ஒரு பையன் இருக்கான். இப்ப என் பையன் கிட்ட ஃபுல்லா அதை தான் சொல்லியிருக்கேன், உன் உடம்ப பாருடனா உடம்ப நிறைய பேர் கவனிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு இந்த டிவி, பேஸ்புக்கு, அந்த சோசியல் மீடியாவில் அதிகமா அக்கறை செலுத்த செலுத்த அவங்களுக்கு ஒரு பயமும், அவங்களுக்கு நமக்கு வேலை வாய்ப்பு இல்லாம போயிடுமோ, நம்ம இந்த சமுதாயத்தில் பெருசா வர முடியாத என்கிற பயம் வந்ததும் அவர்கள் தட்டு தடுமாறி வேற எதையாவது செய்ய ஆரம்பிச்சுறாங்க. தயவு செய்து அவர்களை தவற விட்டு விடாதீர்கள். எந்த பெற்றோர்களாக இருந்தாலும், நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஹீரோ உங்க பையன்தான். உங்க பையனுடைய வாழ்க்கையில் அவருடைய உடம்பை கவனிக்க சொல்லுங்க, கண்ணுங்க கருத்துமா பாருங்க. ஏன்னா அவங்க தவறி போய் ஒரு வழி தவறி ஆடு எங்கேயாவது தப்பி போயிடும், அதனுடைய வாழ்க்கை எங்கேயோ போயிடும். அதனால குழந்தைகளுடைய வாழ்வு ரொம்ப முக்கியம் என்பது எனக்கு மனோஜியுடைய வாழ்க்கையில் இருந்து நான் கற்றுக்கொண்டது. எல்லாருக்கும் நான் போற இடமெல்லாம் அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்ல இப்போ காலேஜில் எல்லாம் இதான் பேசிட்டு இருக்கேன்.
சார், தமிழக வெற்றி கழகத்தோட செயல்பாடை நீங்க கண்டிப்பா கவனிப்பீங்க. என்ன அறிக்கை, என்ன கொள்கை. இந்த புஸ்ஸி ஆனந்த் ஆதவ அர்ஜுனா விஜய் சார சரியான வழி நடத்துறாங்களா? இந்த கூட்டணி சேர்ந்து அடுத்த தேர்தலை ஜெயிக்க முடியுமா? இவங்க ரெண்டு பேருடைய செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
மீனாட்சி, திரும்ப திரும்ப அவங்கள பத்தி பேசக்கூடாது. நான் வேற ஒரு விஷயத்துக்காக வந்தது சார்.
புஸ்ஸி ஆனந்த்
இப்போ நான் என்ன சொல்றேன்னா ஒரு விஷயம் தான் திரும்ப திரும்ப என் வாயிலிருந்து, அதாவது இங்கே நிறைய திறமையாளர்கள் இருக்காங்க. நான் சொல்றது இப்போ ஒரு புஸ்ஸி ஆனந்தை பத்தி நான் சொல்லலை. ஏன்னா அவர் நாங்க வச்ச ஆளு, அவர் நான் எஸ்சிசி எல்லாம் வேலைக்கு வச்ச ஆளு. நான் அவரை பத்தி ஏதாவது சொன்னா அது இனி பொறாமையில சொல்றாங்கிற மாதிரி வந்துடும். ஆனால் வந்து ஒரு பிரசாந்த் கிஷோரை கொண்டு வைக்கும்போது அவர் அவருடைய ஒரு மாநிலத்திலே அவரால் ஜெயிக்க முடியவில்லை, டெபாசிட் இழந்திருக்கிறார். அவர் அவ்வளவு பெரிய வியூகம் பார்க்கவர், அங்க ஜெயிக்க வேண்டியதானே, ஒரு தொகுதியிலே ஜெயிக்க வேண்டியதானே. இங்கே 1000 திறமையாளர்கள் இருக்காங்கன்னா இது நீங்க கேட்கறாங்களே, இப்ப விஜய்க்கு எதிராக பேசினாரு நீங்க போட்டுறாதீங்க. நான் வந்து இங்கே நல்ல திறமையாளர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு அவங்களெல்லாம் வளர்த்து விடணும், அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு என்னுடைய ஆசைகள். இங்க உள்ளவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமா கொடுங்க. ஏன்னா அவங்கள விட திறமையாளர்கள், இந்த மண்ணை சார்ந்தவர்கள், புவியியல் அமைப்பை சார்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகளை கொடுக்கணும். ஏன் இல்லையா? இப்ப நான் ஒரு குமரி மாவட்டத்துல இவ்வளவு பெரிய ஒரு ஆளுமையோட இவ்வளவு பெரிய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு முடியும், என்னால் முடியும், நான் தைரியமா சொல்றேன். என்ன மாதிரி நிறைய இளைஞர்கள் இருக்காங்க, நிறைய பேர் நல்ல வியூகம் இருக்கிறவர்கள், சர்வீஸ் பண்றவங்க இருக்காங்க. எங்க இருந்து ஒரு மொழி தெரியாதவங்க என்னத்தை பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரு ஊருக்குள்ளே ஒரு தெருவுக்குள்ள கூட வந்து அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. வேணா பேஸ்புக்ல பேச ஐடி எல்லாம் உருவாக்கி ஏதாவது காட்டலாம், செய்யலாம், அது நடக்கலாம். ஆனால் ஒர்க்குங்கிறது எம்ஜிஆர் மாதிரி களப்பணி, இறங்கி வேட்டையை தூக்கி கட்டிட்டு வேலை பார்ப்பார். அதே மாதிரி காமராஜர் அவர்கள், பெருந்தலைவர் அவர்கள், அம்மா அவர்கள், நிறைய பேர் நான் சொல்ல முடியும். சிஎம் இருந்தவங்க எல்லாம் அந்த களப்பணியில இறங்கி வேலை பார்க்கணும். அப்படிப்பட்டவர்கள் தேவை. வீகமாக்கு என்னைக்கு வீகம்? காமராஜர் வீகம் வந்தாரா, இல்ல கலைஞர் வீகம் வந்தாரா, அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வீகம் வந்தாங்களா? யாருமே கிடையாது. இது புதுசா ஒரு இப்படி ஒரு கிளாமர் இப்ப உருவாகி இருக்குது. நல்ல திறமையாளர்களை ஊக்குவிக்க வேண்டும். ஒரு சின்ன திட்டம் நான் வச்சிருந்தேன், ஒருத்தர்கிட்ட கொடுத்தேன், குப்பையில தூக்கி போட்டாரு. நான் சொன்னேன், நீங்க இவ்வளவு பெரிய கோடிகளை கொடுத்து இவங்களுக்கு எல்லாம் கொடுக்கறத ஒரு புள்ளி பெரிய பொருளிய PWDல இருந்து நான் எல்லாம் நெட்வொர்க் எல்லாம் எடுத்து செங்கல்பட்டுல இருந்து கன்னியாகுமரி வர ஒரு நல்ல விவசாயம், அதாவது கால்வாய்கள் எல்லாம் தூர்வாரி கடைமடைகளுக்கெல்லாம் தண்ணீர் போற மாதிரி குளங்கள் எல்லாம் சுத்தப்படுத்தி NSS NCC அங்கங்க உள்ள பெரிய சோசியல் சர்வீஸ் தொண்டர்கள் எல்லாத்தையும் வச்சு இப்படி பண்ணலான்னு ஒருத்தர்கிட்ட அதிகபட்சம் 10 to 15 கோடி ரூபாய்க்குள்ள தான் வரும். திட்டங்களை கொடுத்தா இதை யார் எடுக்கிறது? நல்ல திட்டங்களை நம்ம சொல்றோம், விவசாயிகள்கிட்ட நல்ல பேர் கிடைக்கும். ஆனா நம்மள மாதிரி உள்ளவன் இவன் யார் PRO அது இதுன்னு சொல்லி நம்மள மட்டம் தட்டி கேவலப்படுத்திடுவாங்க.
மிகப்பெரிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகமே வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து பயன்படுத்தணும்னு தேர்தல் வியூகமாக்குறாங்க.
இருக்கட்டும் சார், அந்த சூழல் வந்து அவருக்கு அந்த டைம்ல இருந்த கூட்டணியுடைய அந்த சூழல் அன்னைக்கு வந்து ஏடிஎம்கே வந்து 2-3 பிரிஞ்சிருக்காங்க. கட்சியுடைய என்ன பலம்? அது அசுர பலம். டிஎம்கே, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடங்கும்போது அவங்க வரும்போது அவரால் நடந்ததுன்னு சொல்லுங்க. நீங்களே எப்படி சொல்லலாமா பத்திரிகையாளர்கள் அவராலே அது வெற்றி பெற்றது? இல்லை,
பிரதான கட்சி பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
அது அவசியம் இல்லை. அதுதான் அவசியம் இல்லைன்னு நான் சொல்றேன். நம்மள உள்ள இளைஞர்களை பயன்படுத்துங்க இந்த மாதிரி விஷயங்களுக்கு. எங்கேயோ ஒரு ஆளை கொண்டு அப்படி பயன்படுத்தாதீங்க. நம்ம நாட்டுல இளைஞர்கள் இருக்காங்க, படித்தவர்கள் இருக்காங்க, பண்பாளர்கள் இருக்காங்க, நல்ல சோசியல் சர்வீஸ், நல்ல இந்த புவியியல் அமைப்பை பற்றி தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பயன்படுத்துங்கன்னா எல்லா கட்சிக்குமே நான் சொல்றேன்.
இல்ல சார், இன்னைக்கு நீங்க சொன்னீங்க அவார்டு மேல அவார்டு வந்து இந்த ஆட்சி கொடுத்துட்டு இருக்குன்னு சொல்றீங்க.
எனக்கு நான் சொல்லலப்ப, நீங்க தான் சொன்னீங்க.
நீங்க உங்களுக்கு கொடுத்தாங்கன்னு சொன்னீங்களே, அனில் பையன் உங்களுக்கு கொடுத்தாருன்னு சொன்னீங்களே, இப்போ நாங்க சொல்லி நீங்க சொன்னீங்க.
ஆமா சொன்னேன். ஆமா ஆமா, இல்ல தம்பி கேட்டதுக்காக பதில் சொன்னேன். சொல்லுங்க.
இல்ல, இன்னைக்கு நீங்க மோட்டிவேஷன் ஸ்பீச் எல்லாம் போற காலேஜ் எல்லாம் பேசுவேன்னு சொன்னீங்க.
ஆமா.
இன்னைக்கு போதை கலாச்சாரம் அதிகமா இருக்குது. இன்னைக்கு பாத்துருப்பீங்க, காலையில ஈரோட்ல பாத்தீங்கன்னா லாரி டிரைவர் வெட்டி வழிபறி, வண்டியை நிறுத்து போதையில இருக்கிற இளைஞர்கள் அட்டகாசம் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயும் வருது.
ம் ம் ம்.
இந்த ஆட்சியை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து நீங்க சொல்றது எல்லா இடமும் நடக்கிறது உண்மைதான். பள்ளி கல்லூரிகள்லயும் நடக்க, அதையும் நான் பேசதான் செய்யறேன் பிரதர். ஆனா இது வந்து ஒரு அரசு மட்டுமே நினைச்சு தடுத்து நிப்பாட்டிட முடியாது. இது ஒரு தனி மனித ஒழுக்கம்ங்கிறது பல இடங்கள்ல இருந்து நம்ம அதை போதிக்க வேண்டிய இடத்துல இருக்கும். ஒரு அரசு எல்லா இடத்துலயும் போய் வீடு வீடா போய் நிற்க முடியாது. நீங்க சொல்றது நடக்கதான் செய்து அதை தடுத்து
காவல்துறை இருக்கு,
காவல்துறை, அதான் சொல்றேன் மங்களே, காவல்துறை நான் சொல்றேன் கேளுங்க, நான் சொல்றேன், காவல்துறை இருக்குது, அதிகாரிகள் இருக்காங்க, அரசு இருக்கு, எல்லாமே இருக்காங்க.
வீடு வீடா போய் பாத்துக்க ஒரு ஏரியா.
அவங்க முடிஞ்ச அளவுக்கு தான் போராட முடியும். இதுல நீங்க ஒளிச்சிருந்து ஒரு தோட்டத்துக்குள்ள இருந்தோ ஒரு எங்கேயோ போய் எங்கேயோ கண் தெரியாத இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல போய் இருந்து பண்றதை வந்து எல்லாராலும் தடுக்க, ஆனால் முடிந்த அளவுக்கு அவர்கள் போராடுகிறார்கள். இன்னும் அவர்கள் அதிகமாக போராட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதிகமாக அதை தடுத்து நிற்பாட்டுவதற்கு பல புதிய புதிய யுக்திகளை கொண்டு வர வேண்டும் என்று நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பல இடங்களில் நான் அதை பேசவும் செய்துட்டு இருக்கேன் நீங்க சொன்ன மாதிரி.
விஜய்க்கு தமிழ்நாடு அரசியல் பத்தி தெரியுமா தெரியாதா? ஏன்னா நார்த்ல இருந்து பிரசாந்த் கிஷோர் தான் கூட்டு வந்திருக்காங்க.
சரி, இதே மாதிரி இப்பதான் சொல்லியாச்சு மக்களே.
<laughs>